நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும் நீயே. நான் வாழ்ந்த முதல் அறை நீ, நான் வரைந்த முதல் படம் நீ, நான் விரும்பிய முதல் பெண்ணும் நீயே. சினுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லிக் கொடுத்தாய். ஆவலோடுதான் வளர்ந்தவன் போல தெரிந்தாலும் உன் கண்ணில் நானும் ஒரு குழந்தை, இமைகளுக்குள்ளே அடை காத்தாய் ஆசையோடுதான். அம்மா என் முகவரி நீ அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா. நீயே எனக்கென பிறந்தாயே, அனைத்தையும் தந்தாயே, என் உலகம் நீ என் தாயே. உன் வாசம் எனக்கு வலிமை தரும், உன் வார்த்தை எனக்கு வீரம் தரும், உன் வாழ்க்கையின் மேல் என் வாழ்க்கையினை வரைந்து வைத்தாயே. ஒரு தோல்வி என்னை தொடும்போது என் தோளை வந்து தொடுவாயே, நீ தொட்டதுமே துளங்கிடுமே, எல்லாம் மாறுமே. விடுமுறையே இல்லாமல் தாய் வேலை செய்கிறாள். இதற்கான காணிக்கையாய் நான் என்னதான் தருவதோ அம்மா, ஓ அம்மா, அம்மா. அம்மா.
மதுரைக்கு போகாதடி, அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும். தஞ்சாவூர் போகாதடி, தலை ஆட்டாம பொம்மை நிற்கும். தூத்துக்குடி போனா சில கப்பல் கரை தட்டும். கொடைக்கானல் போனா
திருமதி ஆனந்தலிங்கம் கிரிசா அவர்களின் பிறந்த நாளில் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கல்.
அது என்ன அது என்ன ஓ குத்தமா, அசருது அசருது ஓ மத்தமா, அது என்ன அது என்ன ஓ குத்தமா.
லண்டனில் வசிக்கும் திருமதி ஆனந்தலிங்கம் கிரிசா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த நாள் நிகழ்வும் கற்றல் வகுப்புக்கு செல்லும் மாணவர்களுக்கான இடைக்கால கற்றலுக்கான வசதிக்கு கொப்பிகள் வழங்கலும் கற்பகபுரம் அபிவிருத்தி உத்தியோகத்தரின் வேண்டுகோளுக்கிணங்க மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினால் வழங்கி வைக்கப்பட்டது.
மதுரைக்கு போகாதடி, அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும்.
புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்ட அமரர்கள் சொற்கர் நாகேஷ் பரம்பரையில் வந்துதித்த வழித்தோன்றர்களில் ஒருவரும் லண்டனில் வசிக்கும் ஆனந்தன் என அழைக்கப்படும் ஆனந்தலிங்கம் அவர்களின் மனைவியும் ஆதேசின் அன்பு தாயும் அக்குடும்பத்தின் மருமகளுமான லண்டனில் வசிக்கும் திருமதி கிரிசா ஆனந்தலிங்கம் அவர்களின் இன்றைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களின் நிதி பங்களிப்பில் கற்பகபுரம் கிராமம் ஒன்றில் சிறுவர் சிறுமியர்கள் ஒன்று கூடி பிறந்த நாள் நிகழ்வை ஒழுங்குபடுத்தி கொண்டாடினார்கள்.
தோட்டத்துக்கே அடமருதாணி யாரு வச்சா ஹோ தேரா தேரா இவ வாரா வாரா.
திருமதி கிரிசா ஆனந்தலிங்கம் அவர்களது பிறந்த நாளான இன்று வன்னி எல்லை கிராமம் ஒன்றில் அப்பிரதேச மாணவ மாணவிகளின் சிலரும் அவரது பெற்றோர்களும் இணைந்து பிறந்தநாள் கேக் வெட்டி வாழ்த்து பாடி சந்தோஷமாக கொண்டாடினார்கள்.
நான் அக்கறையில் இருந்தாலும் இக்கரையில் இருந்தாலும் சக்கரையாயிருப்பாளே ஆசையாலே.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Nishaka.
Happy birthday to you.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டிகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
அதே நேரம் திருமதி கிரிசா ஆனந்தலிங்கம் அவர்களது நிதி பங்களிப்பில் பிறந்தநாள் நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கு கற்றல் உபகரணங்களாக கொப்பிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
இதனை மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் வேண்டுகோளுக்கிணங்க ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து இருந்த அதேவேளை அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி பிரியதர்ஷினி குலேந்திரன் தலைமையில் வவுனியா கற்பகபுரத்தில் அமைந்துள்ள அறநெறி வகுப்பில் வைத்து அப்பிரதேச பிரதிநிதிகள் உட்பட சிலரும் விருந்தினர்களாக இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்திருந்தனர்.
ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும்.
இன்றைய நாளில் லண்டனில் தனது பிறந்த நாளை கொண்டாடும் திருமதி கிருஷா ஆனந்தலிங்கம் அவர்கள் தேக ஆரோக்கியத்துடன் நோய் நொடியின்றி சந்தோஷமாக பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவென தாயக உறவுகளோடு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் வாழ்த்தும் அதேவேளை தனது பிறந்த நாளை முன்னிட்டு தாயக உறவுகளின் பாடசாலை மாணவ செல்வங்களுக்கு தமது நிதி பங்களிப்பில் கொப்பிகள் வழங்கி வைத்தமைக்காகவும் மதிப்புமிகு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறது மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
வசிக்கும் கிருஷ்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் அவர்கள் சீரும் சிறப்புடன் வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்வதோடு அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி. அத்தோடு இதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாச நற்பணி மன்றத்திற்கும் ஊடகவியலாளர் பிரதீபன் அண்ணாக்கும் மிக்க நன்றிகள்.
லண்டனில் வசிக்கும் கிருஷா அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவிப்பதுடன் அவருக்கு சீரும் சிறப்புடன் வாழ ஆண்டவனை வேண்டிக் கொள்வதோடு அவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு எமது மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கியமைக்கு மிகவும் நன்றி. அத்தோடு இதனை ஒழுங்கமைத்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கு ஊடகவியலாளர் பிரதீபனுக்கும் மிக்க நன்றி.
நலிவுற்றவர்களுக்கு நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
உன் ஒளிவிடும் கடாவை சேர்ப்போம் வாகை சகதிகள் விழாமல் பார்ப்போம் வா. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.